இன்ட்யூஷன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து நடக்கிற விஷயம் வந்து முன்னாடியே வந்து இன்ட்யூஷன், எனக்கு இன்ட்யூஷன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே வருமா, இல்லை யதார்த்தமாக திங்க் பண்ணுறது தான் அப்படி நடக்குதா?
See, முன்னாடியே நடக்க போகிறது முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறது ஆக்சுவலாக அதை நான் சர்டிஃபை பண்ணுற இடத்துலையோ இல்லை ஆத்தரைஸ் பண்ணுற இடத்துலையோ நான் கூட கிடையாது.
ஆ.
ஏன்னாக்க அது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவல் ஆஃப் சயின்ஸ். அது அது வரைக்கும் நான் இன் நான் இன் அட்லீஸ்ட் பர்சனலி நான் இன்னும் அந்த அளவுக்குலாம் ரீச் ஆகலை.
ம்.
நம்ம அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள் அப்படிலாம் சொல்லும்போது அவங்க நடக்க போகிறது ஞான திருஷ்டி அப்படிம்பாங்க.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் நான் அதை நம்புகிறேன். ஆனால் அதில் நான் எக்ஸ்பர்ட் கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் அப்படி நீங்கள் ஒரு ரெஃபரன்சஸ் ஒரு டெஸ்டிமோனிஸ் அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பர்த் அப்படிங்கிற டெஸ்டிமோனிஸ் நிறையவே இருக்குது. கோர்ட் கேசஸில் இருக்குது.
ம்.
ஒரு சின்ன பையன் வந்து கோர்ட் கேஸில் வந்து என் ஃப்யூச்சரில் நான் என்னை வந்து இப்படி தான் நான் இறந்து போனேன், இங்கே தான் என் ஃபேமிலி இருக்காங்கன்னு சொல்லி டெஸ்டிமோனிஸ் இருக்குது கோர்ட்டில் நிறைய கேசஸ். அது நீங்கள் கூகுள் பண்ணாலே தெரியும். ஸோ பல விஷயங்கள் வந்து இருக்குங்கிறது உண்மை. அதை சர்டிஃபை பண்ணி இது இது நான் ஆத்தரைஸ் பண்ணி சைன் பண்ணுற இடத்துல நான் எக்ஸ்பர்ட் கிடையாது.